Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Happy new year to all. அனைவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு நல்நாளில் எல்லாரும் நல்லா இருக்கணும் நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். Thanks for your supporting friends. எல்லோரும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே thank you. கடைசி வரைக்கும் எனக்கு இந்த சப்போர்ட் கொடுங்க. Thanks for supporting friends. Today பார்க்க போகிற ரெசிபி javvarisi semiya payasam. First ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க, நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பும் திராட்சையும் தேவையான அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து சேமியா, வறுத்த சேமியாவை லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பாயசத்தில் வந்து குழஞ்சி போகாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும். அடுத்து ஜவ்வரிசியும் நல்லா வந்து ஒரு டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சேமியா மாதிரி தான் அதையும் வறுத்து லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு நீங்கள் வாட்டர் கூட ஊற வச்சு நீங்கள் payasam அது மாதிரி செய்யலாம். நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்து எடுத்துகிட்டு வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஜவ்வரிசி வேகிற அளவுக்கு வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வேகணும் நல்லா. அதாவது இந்த அளவுக்கு இருக்கணும். ஆஃப் குக்குடு, அதாவது ஜவ்வரிசி முழுசாக வேகலை, பாதி வெந்திருக்கு. அந்த பதத்தில் வந்து இருக்கணும். பாதி வெந்த அளவுக்கு இருக்கணும். அந்த ஒயிட்டாக இருக்கு இல்லையா, அது வந்து வேகலைன்னு அர்த்தம். அதாவது ஆஃப் குக்குடு. அடுத்தது வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு 1/2 லிட்ரு பால் இருக்கு இல்லையா, அதுக்கு தேவையான பால் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பால்லையே அந்த ஜவ்வரிசி வந்து ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வேகணும். நல்லா வேந்து பால்லாம் நல்லா சுண்டி வரும். நீங்கள் ஜவ்வரிசியை பார்த்தாலே தெரியும், அது வந்து நல்லா ஃபுல்லாக வெந்துச்சுன்னா அதோட பளபளன்னு இருக்கும். அந்த ஒயிட் போய் பளபளன்னு இருக்கும். இந்த இருக்கு இல்லையா, ஒயிட் இல்லாமல் இருக்கு பாருங்கள், அதான் முழுசாக வெந்துட்டுன்னு அர்த்தம். இது ஒரு 85% வெந்த பிறகு நீங்கள் சேமியா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா சேமியா, அந்த சேமியா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 10 நிமிஷம் வேகணும். சேமியா வெந்த பிறகு நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வந்து சேமியா விட்டு கொதிக்க விட வேண்டாம்.
ரொம்ப வெந்ததுன்னா உங்களுக்கு வந்து குழஞ்சி போய்டும், சேமியா நல்லாவும் இருக்காது. இது சேமியா வேகும் போதே அந்த ஜவ்வரிசி நல்லா ஃபுல்லாக வெந்துடும். ஜவ்வரிசி ஃபுல்லாக வெந்துட்டுனா அந்த ஜவ்வரிசி வந்து பளபளன்னு இருக்கும், அந்த ஒயிட் போய் பளபளன்னு இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த payasam நல்லா கெட்டியாயிட்டு பாருங்க இல்லையா, அந்த பக்கத்தில் இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சேமியா வெந்த பிறகு நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சேமியா வந்து நல்லா வெந்து தெரியும். சேமியா முழுசாக வேக வேணாம், ஆஃப் குக்குடு அரை வேக்காடு வெந்தால் போதும். சேமியா ஃபுல்லாக வெந்தால் ஒரு மாதிரி அந்த சூட்லேயே வந்து சேமியா குழஞ்சி போயிடும், நல்லா இருக்காது. சேமியா வெந்த பிறகு நீங்கள் வந்து அந்த சுகரை ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி இருக்கணும். இது மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு பார்த்தீங்களா. இது மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஒரு கப் நான் வந்து 3 பொருட்களும் ஒரே அளவில் போட்டிருக்கேன். 1 கப், 1 கப், 1 கப், 1 கப் சேமியா, 1 கப் ஜவ்வரிசி, 1 கப் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி பருப்பு திராட்சை, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேணால் கீ கொஞ்சம் வேணால் டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இறக்குனிங்கன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. சுகர் போட்டு வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 1 மினிட் இருக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே இருக்க வேணாம். சூடான payasam, டேஸ்டியான payasam ரெடி ஆயிடுச்சு. இந்த நியூ இயர் ஸ்பெஷல் இதுதான். உங்கள் அனைவருக்கும் டேஸ்டியான javvarisi semiya payasam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறுபடியும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thanks for your supporting friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Happy new year to all. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you. Bye.